தாயே இரட்சகரின் தாயே, திருச்சபையின் தாயே, கல்யாண மாமரி நீயே தாயே. அன்போடு அழைத்தாயே, மடி மீது அணைத்தாயே. அன்போடு அழைத்தாயே, மடி மீது அணைத்தாயே, வரம் கேட்டு ஜபத்தால் உன் மகனோடு இணைத்தாயே. தாயே இரட்சகரின் தாயே, நலமீந்தாய் பொருளேந்தாய் மனம் நிறைந்த வாழ்வேந்தாய், வல்லமை வாரி இறைத்தாயே தாயே. குணமீந்தாய் குலமீந்தாய் குன்றாத புகழேந்தாய், குறையின்றி என்னை நிறைத்தாயே. தாயே தாயே.
விண்ணகமும் மண்ணகமும் போற்றும் திருக்கல்யாண அன்னையின் திருமண அறிக்கை. இயற்கையில் உறைந்திருக்கும் மூவோர் இறைவனின் திருவருளால் நாசரேத்தூரில் குடிகொண்டிருக்கும் தாவீதின் குலத்தவரான தந்தை திருமிகு யாக்கோபும் தாய் திருமிகு லிதியா ஆகியோர்தம் அன்பு மகன் திருநிறை செல்வன் வளனார் என்னும் யோசேப்புக்கும் கொத்தக்காலன் விளையில் குடிகொண்டிருக்கும் தந்தை அருள்மிகு சுவக்கின் தாய் அருள்மிகு அன்னம்மாள் ஆகியோர்தம் ஆருயிர் அன்பு மகள் திருநிறை செல்வி திருக்கல்யாண மரியாவுக்கும் ஜனவரி திங்கள் இருபத்து மூன்றாம் நாள் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இத்திருநிகழ்வின் நினைவாக நிகழும் ஈராயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜனவரி திங்கள் பதினான்காம் நாள் மாலை மணி ஐந்து முப்பதுக்கு ஜெபமாலையும் புனித மிக்கேல் முதன்மை தூதரின் திருவுருவ அரை தேர் பவனியும் நிறைவுற்றதும் அன்னையின் அன்பு பிள்ளைகள் சூழ்ந்து நிற்க மேளதாளத்தோடு இன்னிசை முழங்க பாடகர்கள் நன்றி பண்ணிசைக்க திருத்தல கோயில் மணிகள் ஓங்கி ஒலிக்க கொடியேற்றம் நடைபெறவிருக்கின்றது. நேர்மையின் தாய், இரக்கத்தின் தாய், தாழ்ச்சியின் தாய், முப்பொழுதும் கன்னித்தாய் திருக்கல்யாண மரியாவின் உயர்நெறி பண்புகள் தழுவிய அருளுரைகளும் திருவருள் அடையாளங்களும் ஆயர்கள் தலைமை ஏற்கும் திருவிழா மாலை ஆராதனையும் பெருவிழா திருப்பலியும் திருக்கல்யாண மாதாவின் நூற்று பதினோராம் ஆண்டு திருத்தேர்பவனியும்.
மீச்சிறப்புடன் நடைபெற உள்ளன. தாயும் தந்தையுமாகிய இறைவனின் திருவருளால் அவர்தம் திருவுளப்படி இறை மக்களின் ஒன்றிணைந்த சமன்மை மாண்பு நிறைந்த நல் எண்ணத்தோடு மகிழ்மன நிறைவோடு திருவிழா நடந்தேறவிருக்கின்றது. எல்லா மக்களுக்கும் இயற்கை உயிரினங்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் இவ் அருள் நிறை செய்தியை உலகில் வாழும் எல்லாருக்கும் அறிவிக்கின்றே அறிவிக்கின்றே அறிவிக்கின்றே.
மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின் ஓவியமே, நீ அழகின் காவியமே. நிலவின் மேலே ஒளியாய் நின்று எம்மையாள்பவளே, திரு கல்யாண தாயவளே. மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின் ஓவியமே, நீ அழகின் காவியமே. நிலவின் மேலே ஒளியாய் நின்று எம்மையாள்பவளே, திரு கல்யாண தாயவளே. ஒளிரும் முன்முக தரிசனம் இருளை நீக்கும் அற்புதமே. ஒளிரும் முன்முக தரிசனம் ஓயாலைகளின் நம்பிக்கையே, ஓயாலைகளின் நம்பிக்கையே. மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின் ஓவியமே, நீ அழகின் காவியமே.